வணக்கம். இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, போதமலையில் மாணிக்கம் அண்ணான்னு ஒரு அண்ணாவை நாங்கள் சந்தித்தோம். அவரை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறதுக்காக தான். போதமலை வந்துட்டு ராசிபுரம் பக்கத்தில் இருக்கிற ஈஸ்டர்ன் காட்டில் இருக்கிறது தான் போதமலை. இதுக்கு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நான் எங்கள் அக்கா கூட நடந்தே போயிருக்கிறோம். அவன் நடந்து மட்டும் தான் போக முடியும். அஞ்சு மணி நேரம் வாக்கிங் நடந்தே போய் அங்கே நைட்டு ஸ்டே பண்ணிட்டு அங்கே பெருமாள் கோயிலே தங்கிட்டு அடுத்த நாள் நாங்கள் கீழே இறங்கினோம். அஞ்சு மணி நேரம் போக அஞ்சு மணி நேரம் கீழே வரணும். வெள்ளியங்கிரிக்கு அப்புறம் ஒரு பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸாக வந்துட்டு இந்த போதமலை இருந்துச்சு அந்த டைமில். இப்போ வந்துட்டு நான், கார்த்தி, என் ஃப்ரெண்டு இன்னொரு கார்த்தி, மூணு பேரும் தான் வந்துட்டு ஜென்ரலாக நாங்கள் பிளான் பண்ணது வந்து ஜவ்வாது மலை போகலான்னு. அப்புறம் வந்துட்டு சடனாக வந்துட்டு போகிற வழி தானே இது இருக்குது, ட்ரெக்கிங் மாதிரி போயிட்டு போவோன்ட்டு இதுக்கு போனால் நீங்கள் நடந்தெல்லாம் போக தேவையில்லை, அங்கே ரூட்டு போட்டுருக்காங்க, நீங்கள் ரூட்லேயே போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் பிளாக் ஸ்பாட்டில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எழுதியிருந்தேன், இப்படி வந்துட்டு இங்கே இருக்கிற மக்கள்லாம் பாவம், இவங்களுக்கு வந்துட்டு ஒரு ரூட்டு போட்டு கொடுத்தா நடந்தே போவான் போ அதாவது பஸ்ஸே போகலாம்ல, ரோடு போட்டு கொடுக்கலாம்லன்னு எழுதியிருந்தேன். அதை பார்த்து தான் இது போட்ட மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. அப்புறம் காரில் போகலான்ட்டு போனால் அது வந்துட்டு ரோடெலாம் ப்ராப்பராக போடல. அப்போ தான் போடுறதுக்கு இடிச்சிட்டு இருக்கிறாங்க பாறையை. கிட்டத்தட்ட நாங்கள் வந்துட்டு ஒரு ஆஃப் ரோடு அட்வென்ச்சர் மாதிரி தான் போனோம் காரில். மேலே போகிற வரைக்கும் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் அது வந்துட்டு ஊர் வரைக்குமே போயிடுச்சு அந்த காரு. அங்கே போயிட்டு நைட்டு தங்கலான்னு முடிவு பண்ணிட்டு அங்கே தங்கினோம். அங்கே வந்துட்டு சிலையே இல்லாத குறிஞ்சி கோயில், மாரியாயி கோயில், அப்புறம் விநாயகர் கோயில். அதுக்கு பக்கத்தில் இருக்கிற வீடு தான் வந்துட்டு மாணிக்கம் அண்ணாவோட வீடு. மாணிக்கம் அண்ணாவை நாங்கள் அங்கே தான் சந்தித்தோம். நைட்டு எம்ஜிஆர் பாட்டு போட்டு ஸ்பீக்கர்லாம் வச்சு அந்த மலையில் ஒரு தனி தனியாக தெரிஞ்சார் அவர் வீடு. பாட்டு போட்டு நல்லா கேட்டுருந்தார். அவர்கிட்ட போயிட்டு கார்த்தி பேச ஆரம்பித்தா அவருக்கு வந்துட்டு இப்படி பாட்டு சொந்தமாக எழுதி பாடுறதுல இன்ட்ரெஸ்ட்டுன்னு கார்த்தி தெரிஞ்சுக்கிட்டான். அதை வச்சு நாங்கள்லாம் பேச ஆரம்பித்தோம் அவர்கிட்ட. இந்த ஜிவிஎம் படத்துல எல்லாம் வந்துட்டு நடக்கிறது வந்து நம்ம வாழ்க்கையில் நடக்காதுன்னு சொல்லி நினச்சிட்டு இருப்போம்ல, ஆனால் எங்களுக்கு நடந்துச்சு. என்ன அப்படின்னா, அன்னைக்கு நைட்டு அவர் வந்து எங்களுக்கு பாய் கொடுத்து அங்கே தங்க வச்சார். அடுத்த நாள் வந்துட்டு எங்களுக்கு வந்து சுண்டல் வச்சு கொடுத்து, பருப்பு குழம்பு வச்சு கொடுத்து சாப்பாடெல்லாம் போட்டார். அப்புறம் அவருடைய ஆடு மாடு இருக்கிற அந்த தொண்டுப்பட்டி இடம் கட்டியிருக்கிற இடத்த கொண்டு போய் சுற்றி காமிச்சார். இந்த மாணிக்கம் அண்ணா வந்து நாங்கள் போகிற ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான் அவங்க அம்மா இறந்துருக்காங்க.
அதுக்கு ரொம்ப நாளைக்கு முன்னாடியே அவங்க அப்பா இறந்துட்டாங்க. இவருக்கு ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு இருக்கும். பாட்டு பாடுற, சொந்தமாக பாட்டு பாடி அதை வந்து இதில் மக்களுக்கு காட்டணும்னு அவருக்கு ஆசை இருக்குது. அதுங்காட்டி தான் நாங்கள் போனது. எங்ககிட்ட வந்துட்டு நல்லா ஜெல்லாகி பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டாரு. அவர் பாடின வீடியோ தான் இப்போ இதில் நான் நினச்சிருக்கேன். நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள் மாணிக்கம் அண்ணாவை பற்றி. அதுக்கப்புறம் நான் வந்துட்டு அந்த வீடியோ பாருங்கள், பின்னாடி இணைச்சிருக்கேன். அதுக்கு முன்னாடி அந்த போதமலை பற்றி சொல்லணும்னா, போதமலையில் அன்னைக்கு இவரோட பாட்டு பாடினது. இப்போ நம்ம வந்து கீழே எல்லாம் வந்து யார் நிறைய மற்ற டவுன்லலாம் நம்மளை இப்படி தங்க விடுவாங்களா அப்படின்னா தெரியல. இப்போ நாங்கள் பல்லடத்தில் இருக்கிறோம். என் ஃப்ரெண்ட் ரெண்டு பேர் வந்து வெளியில் பேசிகிட்டு இருக்கிறப்பே வந்துட்டு ஆப்போசிட் வீட்டில் இருக்கிற பாட்டி வந்துட்டு ஒரு மாதிரி பார்க்குது, யார் என்னன்னு விசாரிக்கிறாங்க. இவ்வளோ இன்செக்யூர்டாக வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் அவங்க எந்த இன்செக்யூர் தாட்ஸும் இல்லை. நாங்கள் மூணு பேர் பசங்க போகிறோம். மாணிக்கம் அண்ணா மட்டும் இல்லை, அந்த ஊர் மக்களே எங்கிட்ட வந்து ரொம்ப கைண்டாக தான் வந்துட்டு எல்லாருமே நல்லா தான் பேசினாங்க. அங்கே இருக்கிற பாட்டியெல்லாம் வந்துட்டு நாங்கள் திருப்பூர் அப்படின்னதையும் கோயம்புத்தூர்லாம் வந்திருக்கிறோம் அப்படின்னதையும் கோயம்புத்தூர் நாங்களும் போயிருக்கோம்னு சொல்லி அந்த பாட்டி கூட எல்லாம் ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். அப்புறம் அங்கே இருக்கிற பசங்களோட வந்துட்டு கோரி விளையாண்டோம். கோரினா செவன் ஸ்டோன்ஸு செவன் ஸ்டோன்ஸு விளையாண்டோம். அடுத்த நாள் வந்துட்டு இது ஆரபால் சூரபால்னு விளையாடுறோம். ஆரபால் சூரபால்னா எரிபந்து. சின்ன வயசுல நீங்கள் விளையாண்டுருப்பீங்களான்னு தெரியல. யார் யாரை வேணாலும் அந்த பால் அடிச்சுக்கலாம். மூணு அடி ஒருத்தர் அடிச்சிட்டோம் அப்படின்னா அவங்க அவுட்டு. இப்படி கடைசி வரைக்கும் அவுட் ஆகாமல் இருக்கிறவங்க வந்துட்டு வின்னு. அதுதான் ஆரபால் சூரபால். அது அங்கே விளையாண்டோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்துட்டு எரிபந்து விளையாண்டோம் அங்கே. அது பால் பார்த்தீங்கன்னா வந்துட்டு மழை காயத்தையும் வந்துட்டு நூல் போட்டு சுற்றி சுற்றி வச்சுருக்காங்க. அதுதான் அவங்களுடைய பால், அந்த பசங்களோட பால். அங்கேயும் வந்து free fire free fire tower கிடைக்கிற இடத்துல உட்காந்துட்டு ஃப்ரீ ஃபயர் விளையாண்டுட்டு இருந்தானுங்க. யாராவனுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற பசங்க மாதிரியும் எரிச்சலாச்சு. அப்புறம் அடுத்த நாள் வந்து அங்கே இருக்கிற பாட்டி யார் அங்கே இருக்கிற பாட்டி அங்கே லீவுக்கு வந்திருந்த பையனை வந்துட்டு எங்கள் கூடயே காரில் தாட்டி விட்டு, தம்பி உனக்கு கொண்டு போய் கொஞ்சம் கீழே மலைக்கு கீழே விட்டுருங்கப்பான்னு சொல்லி அவங்க பாட்டி அவங்களுடைய பொண்ணு வீடு கீழே இருக்குது, அதாவது அந்த பையனோட அம்மா வீட்டில் விட்டுற சொல்லி எங்கள் கூட ஏற்றி விட்டாங்க. ஜெகதீஷ் அவன் பேர். அவனை கொண்டு போய் செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். அவனை கொண்டு போய் அவங்க வீட்டில் விட்டுட்டு அவங்க தோட்டத்திலேயே இளநீ போட்டு குடிச்சிட்டு அடுத்து நாங்கள் வந்துட்டு கல்வராயன் மலை போனோம். கல்வராயன் மலை போய் மனோ அங்கே என் ஃப்ரெண்டு இருக்கான், மனோ வீட்டுக்கு போயிட்டு கல்வராயன் மலை, கோமுகி அணை, வெள்ளி வெள்ளிமலை இதெல்லாம் அங்கே தான் இருக்குது. அதெல்லாம் சுற்றி பார்த்தோம். கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்குது. கள்ளக்குறிச்சி நதியும் வந்துட்டு நான் வந்து அந்த ராமநாதபுரம் ஃபஸ்ட் டைம் போகிறேன். கள்ளக்குறிச்சின்னு கேள்விப்பட்டப்போ வந்து ராமநாதபுரம் டிஸ் டிஸ்ட்ரிக் மாதிரி கொஞ்சம் ட்ரையான ஒரு டிஸ்ட்ரிக்டாக இருக்கும்னு தான் என் மைண்ட் தாட் இது வரைக்கும் இருந்துச்சு. அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரியுது அது வந்துட்டு பயங்கர தண்ணி இருக்கிற ஏரியா. அதாவது தஞ்சாவூர் கடலூர் அந்த டெல்டா பகுதி மாதிரி அவ்வளோ தண்ணி இருக்குது கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்டில். எங்கே பார்த்தாலும் நெல் கரும்புன்னு வச்சு பயங்கரமாக இருந்துச்சு அந்த ஏரியாவே. அப்புறம் நம்ம ஜென்ரலாக கல்வராயன் மலை வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, இப்போ வந்து மலை அப்படின்னா டீ காஃபின்னு போட்டிருப்பாங்க. ஆனால் நீங்கள் கல்வராயன் மலை அந்த வெள்ளிமலை ஏறிட்டீங்க அப்படின்னா அங்கே வந்துட்டு நெல், இது குச்சிக்கிழங்கு இதெல்லாம் போட்டிருக்கிறாங்க. இந்த மாதிரி மலையை நான் பார்த்ததே இல்லை. இப்போ நம்ம ஊட்டி கொடைக்கானல் எல்லாமே வந்துட்டு மேலே போயிட்டாலே வந்து அந்த பிளான்டேஷன் கிராப்ஸ் தானே இருக்கும். ஆனால் இது வந்துட்டு மலைக்கு மேலே போயிட்டாலும் அது எதுவும் வந்து கீழே பிளைன்ஸில் போடுற எல்லா கிராப்பும் இருக்குது. செம்ம ஏரியாவாக இருந்துச்சு கல்வராயன் மலை. பசங்களோட போகலாம், இன்னொரு ட்ரிப்பு கூட போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. கல்வராயன் மலைக்கு வந்துட்டு போகலாம், சூப்பரான ஏரியாவாக இருக்குது கல்வராயன் மலை. ஆக்சுவலாக வந்து இந்த போதமலை பற்றி சொல்லும்போது ஃபஸ்ட் நாள் புலம்பலன்னா ஒரு பொசிட்டிவ்னஸாக இருக்குது. நாங்கள் ஃபஸ்ட்டு டைம் தனியாக நடந்து போனோம், எங்கள் அக்கா கூட நடந்து போயிருந்தோம் போதமலை. அப்போ சூப்பராக இருந்துச்சு. அஞ்சு மணி நேரம் நடக்கணும்ல, நடந்து போயிருந்தோம். இப்போ அந்த ரூட்டு போட்டாங்களா, ரூட்டு போட்டதுக்கப்புறம் ஒரு பொசிட்டிவ்னஸாக இருக்குது. ஐயோ நீ எல்லாரும் வந்துருவானுங்களே, இந்த இடத்த வந்துட்டு பால் பண்ணிடுவானுங்களே, எல்லாரும் இங்கே நமக்கு மட்டுமே தெரிஞ்ச போதமலை வந்து இனி எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருமே, எல்லாரும் கார் எடுத்துட்டு ட்ரிப்புன்னு வந்துருவாங்களே இங்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொசிட்டிவ்னஸ் வருது. அந்த விடுதலை படத்தில் வந்துட்டு அந்த தாட் வரும்ல, அந்த மரத்தை எல்லாம் அந்த ஊரை இது பண்ணுறதுக்காக தான் ரோடே போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரியும் உள்ளுக்குள்ளே தோணிட்டு இருந்துச்சு. பட் ஆனால் அந்த மக்களுக்கு வந்துட்டு ரொம்ப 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 நல்லது. அவங்கெல்லாம் வந்துட்டு சின்ன சின்ன விஷயத்துக்கும் ஒரு ஓஏபி ஓல்டேஜ் பென்ஷன் வாங்குறதுக்கும் கீழே வரணும், ரேஷன் பொருள் வாங்குறதுக்கும் அவங்க அஞ்சு மணி நேரம் கீழே நடந்து வரணும், ஒரு ஹாஸ்பிட்டலுக்குனாலும் அவங்க வந்து நடந்து தான் வந்தாகணும். அப்படி இருந்துட்டு இருந்த டைமில் இப்போ அவங்களுக்கு வந்து நல்லது. ஒரு அங்கே வந்து பொருளாதார ரீதியாக ஒரு சின்ன ஒரு டீ கடை போட்டால் கூட இனிமேல் அவங்க வந்துட்டு நல்லாவே பொழைச்சிக்கலாம். இதுதான். இதுக்கப்புறம் மாணிக்க அண்ணா வந்துட்டு பேசி பாடியிருப்பார். நான் இங்கே எடுத்த வீடியோ, அந்த வீடியோவை ஜாயின் பண்ணி விடுவேன், பாருங்கள். நன்றி, வணக்கம்.
லவ் ஸ்டோரி மாதிரி இருக்கும், சோக பாட்டாகவும் இருக்கும், ஒரு த்ரில்லிங்காக இருக்கும்.
ஓ. ஆ.
Okay okay.
ஒவ்வொரு பாட்டும் ஒவ்வொரு அர்த்தத்தில் எழுதுவேன்.
ஃபோன் வச்சிருக்கீங்களா? ஃபோன் என்ன ம- என்ன மாதிரி ஃபோன் வச்சிருக்கீங்க?
சும்மா கை போனதாங்க சாதனை இருந்துச்சு எழுத.
ஆ.
எதில் எழுதி வைப்பீங்க?
ஓகே ஓகே.
பாட்டில் பேப்பரில் எழுதி வச்சிருக்கீங்களா?
பேப்பரில் பேப்பரில் நோட்டு இதுதாங்க அது
ஓ, இந்த ஃபோன் தான் வச்சிருக்கீங்க. ஓகே ஓகே ஓகே.
ஆ.
ஸ்ட்ரக்சர் இல்லைங்க.
நோக்கியா. சரி சரிங்க.
ஓகே.
எ- என்ன மாதிரி எப்படி உங்களுக்கு பாட்டு பாடலான்னு தோணுச்சு? பாட்டு பா படிக்கணும்னு ஆசைலாம் எப்படி வந்துச்சு?
அப்படி எப்படி இருந்துச்சுன்னா, யாரும் பாட தெரியாது, யாருக்குமே தெரியாது இதெல்லாம்.
உங்க அம்மா யாராவது பாடுவாங்களா? ஆ
எப்படி இந்த ஐடியா வந்துச்சுன்னா,
ஆ.
ஆ
நான் இந்த சினிமா பாட்டெல்லாம் நல்லா எனக்கு வரும்.
ஆ ஆ
எம்ஜிஆர் பாட்டு பாடுவேன், அந்த ராகத்துல எனக்கு நல்ல மூமெண்ட் வரும்.
ஓகேண்ணா.
இந்த மாதிரி இவங்களெல்லாம் பாட்டு எழுதி பாடுறாங்களே, இப்போ நாமளும் எழுதுனேன் என்னன்னு எனக்கு ஒரு மூடு வந்துச்சு.
ம் ம் ம்
ஏய், இவர் இப்படி உட்கார வச்சு நீ இப்படி உட்கார.
அந்த டைமத்தில்
ஆ
ஓகே. ஏ ஆமாம், இப்படிதான் இருக்கு.
அந்த டைமில் நான் ஆற்று
அண்ணா ஆமாண்ணா, இங்கே வாங்கண்ணா, நீங்கள் இங்கே வாங்கண்ணா. லைட் இங்கே இங்கே தான் கரெக்டாக இருக்கும். வாங்கண்ணா உட்காருங்க. இங்கே உட்காந்துங்கன்னா தான் உங்கள் ஃபேஸ் கரெக்டாக தெரியும்.
ஃபேஸ் நல்லா தெரியும்.
ஆ ஆ சொல்லுங்க.
ஆ பக்கடா கத்தி.
ஒரு ஆத்தோடிக்கு போனேன்.
ஆ
ஒவ்வொரு பாட்டுன்னு சொன்னாதானே உங்களுக்கு தெரியும்.
ஆ ஆ.
அதான் அதாங்க. முதல்ல உங்க பேர் சொல்லிட்டு அப்புறம் ஆரம்பிங்க.
என் பேர் மாணிக்கம்.
ஆ சரிங்க.
உங்களுக்கு என்ன நடிகர் பிடிக்கும்?
ஏய் அண்ணா அண்ணா நீங்கள் ஏதோ
நடிகர் வந்துலாம் இல்லை.
ஏன்னா அவரோட அவரோட ரசனை என்னங்கிறது அதை வச்சு தான் நம்ம தெரிஞ்சுக்க
ஒரு பாட்டு பாடுங்கண்ணா, ஒரு நிமிஷம் இரு.
அதெல்லாம் உனக்கு இது வந்து
முடியும்.
சரி ஓகே.
பாட்டு தான்.
ஆ
இது வந்து எப்படின்னா, ஒரு ஆத்தோடையில் போய் இந்த பாட்டு எடுத்தேன்.
ஆ ஆ ஆ ஆ.
அண்ணா அண்ணா
எப்படி அந்த பாட்டு எழுதுனேன் அப்படின்னா, துணி துவைச்சிட்டு இருக்கும்போது தண்ணி வந்துருச்சு வேகமாக, ஃபால்ஸில் வருது.
சரி. ஆ
அந்த தண்ணி ரொம்ப வேகமாக வந்த தண்ணி ரொம்ப குறைஞ்சி சொட்டு சொட்டாக வருது.
சரிங்க.
அந்த இடத்துல துணி துவைச்சிட்டு விட்டுட்டு அந்த தண்ணி பார்த்துட்டே இருந்தேன் கொஞ்ச நேரம். பார்த்துட்டு சொட்டு சொட்டாக வடியுதுடா தண்ணீர்.
ஆ
இதில் ஒரு கவிதையாக வச்சு இந்த பாட்டு எழுதலான்னு நான் எனக்கே ஒரு இது,
ஆ
ஆ
சொட்டு சொட்டாக வடியுதடா தண்ணீர், மனம் தாகத்தால் கரையுதடா கண்ணீர்.
ஆ.
ஆ ஆ பாருங்கண்ணா பாருங்கண்ணா, பார்த்துட்டு வாங்கண்ணா, பார்த்துட்டு வாங்கண்ணா.
இந்த சென்டென்ஸில் வச்சு இரு குழம்பு இது வாங்க
அண்ணா நல்லா இருக்குதுண்ணா.
சொட்டு சொட்டா
பாஸ் பண்ணு, பாஸ் பண்ணு.
ஆஹா அண்ணா இருக்குதா?
கொஞ்சம்
தள்ளிக்க கார்த்தி தள்ளிக்க.
வழி வழி விடு வழி விடு.
குழம்பு வச்சுட்டு வந்தார் வீடு.
என்ன குழம்புங்க?
ஓகேண்ணா.
வெண்டைக்காய் குழம்பு தான்.
வெண்டைக்காய் குழம்பா? என்ன ஒரு நாலு வரி அப்படியே அப்படியே பாட்டு
என்ன சூப்பராக இருக்குதுல்ல?
நீங்க முழு பாட்டும் பாடுங்க.
பாடா பாட்டாவே பாடுங்க.
பாட்டே பாடுறேன், முழு பாட்டையும் பாடுறேன்,
உங்க முழு பாட்டும் பாடுங்க நீங்க. ம் பாடுங்க.
ஆ
கேட்டு பாருங்க. சொட்டு சொட்டா வடியுதாடா தண்ணீர், மனம் தாகத்தால கரையுதடா கண்ணீர். கொக்க போல குளங்குளமா குளத்தை தூக்கி நாங்கள் கொக்க போல ஏங்கினோம் தண்ணிக்காக. கருமேகம் கரையிலையோ கருப்பசாமி, எங்க கண்ணீரும் திளையிலேயே வெள்ளச்சாமி. தண்ணீரும் வத்தி போச்சு, தாகமும் வறண்டு போச்சு, மக்களோட பஞ்சம் இன்னும் தீரல. இங்க மழை இல்லாம நாங்க படும் வேதனை, இங்க மழை இல்லாம நாங்க படும் வேதனை. எங்க வேதனையை தீர்க்க ஒரு வேட்பாளர் இல்லையாடா, வேதனையும் தீரலையே வேலப்பா. எங்க கண்ணீரை நீயும் கொஞ்சம் பாரப்பா, மக்களின் கண்ணீரை நீயும் கொஞ்சம் பாரப்பா.
அண்ணா வேற லெவல்,
சூப்பர் சூப்பர்.
இந்த பாட்டு வந்து நானே இந்த கவிதையை வச்சு
ஆ ஆ.
சூப்பரா இருக்குண்ணா.
நல்லா நல்லா இருக்குங்க.
நானே இந்த வரியில் போட்டு.
இது பைசன் பைசன் படத்தோட ஒரு ஃபீல் மாதிரி இருக்கு.
ஆ மெட்ட வஞ்ச மாதிரி.
இந்த மாதிரி தென்னாடு.
அப்புறம் இது மட்டும் இல்லாத இன்னொரு பாட்டு எழுதுனேன்.
ஆ
எப்படின்னா, ஓலை கொதிக்கும் போது பாட்டு எழுதுனேன்.
ஆ
ஆ
எப்படி எழுதணும் மைண்ட் இருந்துச்சு, அதில் ஒரு திங்கிங் மைண்ட் வேணும்.
ஆ
ஆ ஆ.
ஓலை கொதிச்சுட்டு இருக்குது.
வாங்க அதில் வாங்க. ஆ
நான் அப்படியே உட்காந்துக்கிட்டு ஒரு அஞ்சு மணி இருக்கும் விடிய காலத்தில். அம்மா உடம்பு சரியில்லை படுத்துட்டு இருக்குது, உலை வச்சாச்சு, கொதிக்குது. அப்படி எனக்கு கற்பனை திறன் அதிகம். எதுக்கு உலை கொதிக்குது அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணி அந்த நேரத்தில் விடிய காலத்தில் எது உலை கொதிக்குது, மனசு எதுக்கு கொதிக்குது, இதை டிஃபரன்ஸ் பண்ணுமில்ல.
ஆ
அரிசி போட உலை கொதிக்குது, மனம் எதுக்கு கொதிக்குது, பொண்ணை பார்க்க. இதுக்கு கம்பேர் பண்ணி ஒரு பாட்டு ரெடி பண்ணுவேன்.
ம்
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. எல்லாத்துக்கும் மனசு அதுக்கு தானே கொதிக்குது. ஆ
ம்.
வண்டி டீசல் இல்லாமல் அப்படிங்க. ஆ, சாப்பிட்டீங்களா? சரி சரி. இல்லை, நாங்கள் ஃப்ரூட்ஸ் இருக்குது, ஆப்பிள் ஆரஞ்சு இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ இந்த இந்த பாட்டு வந்து
கண்டினியூண்ணா.
உலை கொதிக்குது.
ம மன மனம் மனம் கொதிக்குது.
இன்னும் ஆரம்பிக்கல.
ஆ, அது ஆரம்பிங்க.
இந்த பாட்டு ரெடி பண்ணிட்டீங்களா?
ஆ, ரெடி பண்ணுங்க.
உலை எதுக்கு கொதிக்குது, மனம் எதுக்கு கொதிக்குது, இதை கம்பேர் பண்ணி இந்த பாட்டு. உர கொதிக்குது வர கொதிக்குது, மனம் கொதிக்குது மனம் கொதிக்குது, அரிசி போட உர கொதிக்குது, பொண்ணை பார்க்க மனம் கொதிக்குது, உரையல் அரிசி போட்டா சோறும் பொங்குது, பெண்ணே நீயும் பேசி புட்டா ஆசை பொங்குது, அரிப்போன சோத்த நீயும் அள்ளி தின்னுடு, நீ ஆசைப்பட்ட பையனோட நீயும் பேசிடு, நீ ஆசைப்பட்ட பையனோட நீயும் பேசிடு, பேசி பேசி பழகியதால் பேரின்பமாச்சே, இதை பெத்த வெங்க பார்த்து புட்டா வீடு ரெண்டாச்சே, இதை பெத்த வெங்க பார்த்து புட்டா வீடு ரெண்டாச்சே, ரெண்டு பட்ட குடும்பத்தால துண்டாக பிரிஞ்சேன், இங்க துண்டில் பட்ட மீன போல துடியா துடிக்கிறேன், மனமோ துடியா துடிக்கிறேன், எம்மானமோ உன்னை விட்டு போகிற புள்ள, நான் ஊசலாடி தொங்குறனே காட்டுற புள்ள, நானும் ஊசலாடி தொங்குறனே காட்டுற புள்ள, உன்னை விட்டு நான் பிரிஞ்சு போனாலும் மச்சான், மனசு ரெக்க கட்டி பறக்குதுங்க வானத்து மேல, மனசு ரெக்க கட்டி பறக்குதுங்க வானத்து மேல.
ஆமாங்கண்ணா. ஆ, கரெக்டுங்கண்ணா.
சூப்பர்.
ஆ,
சூப்பர்
என்ன
சூப்பரா.
சூப்பர்.
மூமெண்ட்டு அந்த ராகத்தில் அந்த மூமெண்ட்டில் வந்தாலும் நல்லா இருக்கும் பாட்டு.
அதான் அதான் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
இது
இது
இந்த பாட்டு வந்து
நல்லா.
ஆ ஆ சொல்லுங்க.
எனக்கு இந்த பாட்டு வந்து எப்படி எழுதுன்னா, ஒவ்வொரு இதுக்கும் நான் ஆராய்ச்சி பண்ணுவேன். ஒருத்தர் சொன்னாங்கன்னு வச்சுங்க, அவங்க மைண்டில் சொல்லுவானுங்க.
ம் ம். ஆ
வாத்தியார் கூட எழுதி கொடுத்துருக்குறேன், வாத்தியார் ஹெட்மாஸ்டருக்கு, இந்த மாதிரி மாணிக்கம் நான் கொல்லிமலைந்து வந்திருக்கிறேன், இங்கே வருவார் பாருன்னு சொல்லி கொடுத்து நடந்து வந்தார்.
ஆ
அப்போ ரோடு இல்லை,
ஆ
ஆ ஆ
இந்த ரிஸ்கில் நான் வந்து வந்திருக்கிறேன், அண்ணான்னு கூப்பிடுவார் மாணிக்கனான்னு ஒரு மரியாதை
ஆ
ஆ
எனக்கு என்ன இவ்வளோ ரிஸ்க்காக வந்திருக்கிறேன்னா நீங்கள் நல்லா பாடுறீங்க, எழுதுறீங்க, என்னை பற்றி எழுதி கொடுங்க அப்படின்னு வாத்தியார் பற்றி எழுதி அவர் எங்கேருந்து வந்துடும் கொல்லிமலையில் விட்டு அவரை பற்றி எழுதி ஒரு லிஸ்ட்டை கொடுத்துட்டு பாட்டு.
ஆ ஆ. வாத்தியாரை பற்றி எழுதிருக்கீங்களா? ஆ ஆ ஆ
அப்புறம் அவர் படித்து பார்த்தாரு. படித்து பார்த்துட்டு, மாணிக்கணும் மாணிக்கணும் எனக்கு வந்து பாட்டு வரலன்னா நீங்களே படிடுங்க, ஏன்னா எனக்கு படிக்க தெரியும், உங்களுக்கு அந்த ரேகம் மட்டும் வர எனக்கு தான் தெரியும்,
ஆ அந்த பாட்டா உங்களுக்கு தான் பாட தெரியும்.
ஆ ஆ ஆ.
நான் தான் மெட்டு போட்டு எழுதுகிறேன். என்னை பாட சொல்லி இப்போ நான் பாடின பாட்டி நான் எடுத்துனே போயிட்டு இருந்த பாட்டு
எடுத்துட்டு போயிட்டாருங்களா?
அந்த பாடுவீங்களா?
எடுத்துனே போயிட்டு
அந்த பாட்டு ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
அந்த பாட்டு எழுதுனா ஆராய்ச்சி பண்ணி எழுத நிற்கிறோம். அதே நினச்சிருக்க முடியுமா?
ஆ ஆ கரெக்டு.
இதை பற்றி அவங்க வந்து இது பண்ணுற
எழுதி எவ்வளோ நாள் இருக்குங்க அதெல்லாம்?
அடுத்தடுத்து போனாலே ஒரே பாட்டு நினச்சிட்டே இருக்கணும்.
ஒரே பாட்டு நினச்சிருக்க முடியுமா?
எப்ப எழுதுனதுங்க அது?
அதெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எழுது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் அது ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு.
ஓ! ஆ, ஆ. ஆ, ஆ.
பள்ளிக்கூடம் இங்கே இருக்கும்போது எழுதுனது ரெண்டு வருஷம். அது மாதிரி மூமெண்ட்டில் எழுதியிருக்கிறேன்.
இப்போ உங்களுக்கு எத்தனை வயசு?
எனக்கு வந்து நாற்பது நாற்பத்தஞ்சு வயசு.
ஓகே. மனைவி இருக்காங்களா?
கல்யாணமே ஆகணுங்க.
ஆ,
ஆ.
அது
காதலிக்கு காதல் பாட்டெல்லாம் எழுதியிருக்கிறீங்க.
காதல் பாட்டு நிறைய இருக்குது, இது ஒன்றும் இல்லை.
ஆ
இல்லை, இப்போ இந்த இது எப்படி உங்களுக்கு தோணுச்சு?
இந்த பாட்டா
ஆ, ஏன்னா யாராச்சும் இந்த மாதிரி மனசுல தோணுச்சு அந்த மாதிரி.
அப்படின்னு கிடையாது.
ஆ
நான் வந்து ஒரு கற்பனை நினச்சிட்டேன்னா அந்த பாட்டு இப்படி மூமெண்ட் வந்தால் நல்லா இருக்குமா,
ஆ, ஆ.
ஆ
இப்படி ஒரு இது இருக்குமா, பாட்டு கேட்குறதுக்கு சரி பரவாயில்ல, நாலு பேர்த்துக்கு அது வந்து என்கரேஜ் பண்ண முடியும்.
நம்ம பாட்டு கேட்கறத வச்சு. ஆ. ஆ, ஆ. அதான், அதான்.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
அதனால ஒரு இது.
ஆனா நீங்க பாடுறத பார்த்தா உங்களுக்கு வந்து வாழ்க்கையில ஏதோ நடந்து அந்த அனுபவத்துல பாடுற மாதிரி இருக்கு.
ஏன்னா ரொம்ப நல்லா அனுபவிச்சு எழுதுற மாரி எழுதியிருக்கீங்க.
இது என்னென்னா, நான் வந்து ஒரு கஷ்டத்தான குடும்பத்தில் பிறந்தாள்.
ம்
எனக்குன்னு யாரும் உதவி செய்கிறதுக்கு ஆள் இல்லை.
ம்
ஆச்சா, அப்பாவும் இறந்து போயிட்டார் முன்னே.
ம் அம்மா?
அம்மா மட்டும்தான் இருந்துச்சு.
ஆ
அந்த அம்மாவை வந்து யாரும் பார்க்குறதுக்கு ஆள் இல்லை.
ம் ம்
நானே அஞ்சு ஆறு வருஷமாக ஒன்றுமே பார்த்துட்டு இருந்தேன்.
ம்
இந்த கஷ்டத்தெல்லாம் ஒரு பாட்டாக எழுதி எங்கள் குடும்ப கதையும் சரி, ஒருத்தர் இறக்கணும் சரி, மனசில் வச்சு அதை எழுதுவேன் நான்.
ம் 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 ம்
இந்த பாட்டு முக்கியமாக நைட்டில் தான் எழுத முடியும். பகலில் வந்து பல சிந்தனை இருக்குது.
ஆ ஆ
ஆ.
ராத்திரியில் தான் இந்த, அதுவும் லைட் இல்லை அப்போ.
போடு.
ம் ம்.
ம்
இந்த காட்டு பகுதியில் போய் எழுதுனேன் இந்த பாட்டு. காட்டில் தான் தங்கியிருந்தோம்.
ஆ ஆ ஆ ஆ
அம்மா இறந்த பாட்டு தான் வீட்டுக்கு வந்திருக்கிறோம்.
ம்.
ஆ பேப்பரில் எழுதுவீங்களா?
காட்டில் விளக்கில் வச்சு பேப்பரில் எழுதி பன்னெண்டாவது முடிச்சுட்டேன்.
ஆ, எத்தனை வரைக்கும் படிச்சிருக்கிறீங்க?
எங்க படிச்சீங்க?
சூப்பர்ண்ணா.
சிங்களாந்துபுரம்
சிங்களாந்துபுரம்.
அது எங்கே இருக்குது சிங்களாந்துபுரங்கிறது?
கீழ இருக்குங்களா?
சிங்களாந்துபுரம் கீழே தான்.
கீழ இருக்குங்களா?
கீழே ஒரு வாத்தியார் இருந்தால் எட்மாயிடுச்சு.
ஆ ஆ டெய்லி போய் கீழே போய் படிச்சுட்டு வந்துருப்பீங்களா?
அவர் மூலியமாக போனேன்.
மேல தங்கியிருந்து
அங்கேயே தங்கியிருந்தேன் அங்கேயே தங்கியிருந்தேன் ஆ தங்கியிருந்தேன்.
வாத்தியார் வீட்டில் தங்கி படிச்சிங்களா? ஆ
நீங்க ப
எப்ப எண்பது, தொண்ணூறு இல்லைங்களா?
தொண்ணூ தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி
தொண்ணூத்தி ஏழுங்களா?
பன்னெண்டாவது வரைக்கும் படிச்சிருக்கிறீங்க. அப்புறம் அப்படியே வே
அப்ப நல்லா கவர்மெண்ட் வேலைக்கு போயிருக்கலாம்ல?
போயிருக்கலங்க. இங்கே ஆள் இல்லை,
ஆ ஆ
ஆ.
வசதி கம்மி, அம்மா மட்டும்தான் இருக்குது.
ஆ.
இங்கே ஐயாறு இல்லை.
படிக்கிறதுக்கே கீழே போயிட்டீங்க. அப்ப அம்மாவையும் கூப்பிட்டு கீழே போயிட்டு வேற வேலைக்கு ஏதாவது ட்ரை பண்ணி போயிருக்கலாம்ல?
யாரும் இங்கே ஆக்கி போகிறது இல்லை. அதெல்லாம் முடியாது இருக்குது. அது எழுபது எண்பது வயசுக்கும் எழுபது வயசுக்கும் அது சத்துணவு ஆயமெல்லாம் இருந்தது.
ம் ம்.
ஆ.
ம்
அந்த டைமில் அது வர முடியல நிலையில. இங்கே ஆக்கணுமில்ல, அவங்களுக்கு சம்பளம் ஏன் இங்கே சத்துணவு ஆயாமெல்லாம் இருந்துச்சு.
ம் இங்கே சத்துணவு ஆயம்மா இருந்தேன் இங்கே இருக்கிற பள்ளிக்கூடத்தில்.
ஏன் இங்கே பள்ளிக்கூடத்தில்
அம்மா பேர் என்னங்க?
ஓகே.
குப்பாய்
ஆ.
ஆ
வேறு போட்டோ கூடி இருக்கு.
நீங்க அப்ப மட்டும் அந்த வேலைகளை ஏதாவது ஒன்று பிடிச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு உங்க நிலைமை வேற மாதிரி.
அப்படிங்களா?
ஜாலியாக தானே இருக்கார். இப்போ என்ன பிரச்சனை?
இல்லை இல்லை, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ, தனியாக வர
ஆ.
இது என்ன சொன்னாங்க?
அந்த பாட்டு போட்டு.
இல்லை இல்லை, அதுக்கே சொல்ல எனக்கு ஒன்று எய்ம் என்னன்னா, இந்த பாட்டு நாமளாக
ஆ ஆ ஆ
சினிமா
பாடணும், சினிமாவில் இல்லை.
ஆனால் என் யூடியூப் சேனலில் வருதுண்ணா உங்கள் பாட்டு.
நாங்கள் போட்டுறோம்.
எல்லாரும் பார்ப்பாங்க பார்த்துக்கலாங்க.
எல்லாரும் பார்க்கட்டும்.
கண்டிப்பா பார்ப்பாங்க.
ஆ,
மாணிக்கண்ணன் பாட்டு எல்லாரும் பார்ப்பாங்க.
கண்டிப்பா
நீங்கள் இங்கே ரோடு போட்டுக்கிட்டு
ம்.
நல்லா பெருசா.
இருக்கிறீங்கல்ல, இன்னொரு நல்ல ரோடு போட்டது மறுபடியும் வந்து உங்களுக்கு அந்த எத்தனை பேர் பார்த்துருக்காங்கன்னு
ஆ
ஆ காட்டுறோம்.
காட்டுறேன். ஆ
திருப்பி மறுபடியும் ஒரு தடவ மேல வருவோம். அப்ப நாங்க வந்து காட்டுறோம்.
அது வந்து இன்னொரு பாட்டு.
ம்.
ஆ வாங்க வாங்க வாங்க.
ஆ சூப்பரான பாட்டு இருக்குது, இரு நினச்சி பார்த்தேன்.
உங்களுக்கு இருக்கறதுலயே ரொம்ப புடிச்ச பாட்டு என்னமோ அத பாடுங்க.
அது பிடிச்ச பாட்டு தான் பாடுறேன்.
ஆழமாய்க்கிற ஒரு பொண்ணு, இந்த பொண்ணு, அந்த பொண்ணு பற்றி லைவாக வரும் அந்த பாட்டு.
ஆள மயக்கிற ஒரு பொண்ணு. ஓகே. ஆ
ஆனால் நல்லா தான் இருக்கும் பாட்டு, கேட்குறதுக்கு சூப்பராக இருக்கும்.
ஆ பாடுங்க.
ஆ ரெடி பண்ணிட்டீங்களா?
ஆ ரெடி ரெடி ரெடியாக தான் இருக்கு. ஆ
ஆழமைக்கிற பொண்ணு வாடிச்சிட்டார கண்ணு, ஆழமைக்கிற பொண்ணு வாடிச்சிட்டார கண்ணு, சிங்கார பொட்டரங்கி ஒய்யார நடையணங்கி, நீ சிரிக்கும் சிரிப்பினிலே சில்லறையா சதுரதடி. ஆழமைக்கிற பொண்ணு வாடிச்சிட்டால கண்ணு, ஆழமைக்கிற பொண்ணு வாடிச்சிட்டால கண்ணு, முக்குத்தி பொட்டழகி முட்டை கண்ணு முழியழகி, முக்குத்தி பொட்டழகி முட்டை கண்ணு முழியழகி, உன் முட்டை கண்ணு பார்வையாலே முட்டி போட வச்சிட்டாளே. ஆழமைக்கிற பொண்ணு வாடிச்சிட்டால கண்ணு, ஆழமைக்கிற பொண்ணு வாடிச்சிட்டால கண்ணு, ஒல்லிக்கு சொடம்பு கறி வாழைத்தண்டு காலழகி, ஒல்லிக்கு சொடம்பு கறி வாழைத்தண்டு காலழகி, உன் வாழைத்தண்டு காலை கட்டி வளைச்சி போட்டா என் மனசு. ஆழமைக்கிற பொண்ணு வாடிச்சிட்டால கண்ணு, ஆழமைக்கிற பொண்ணு வாடிச்சிட்டால கண்ணு, கருத்த முடியழகி கார்மேக பொட்டழகி, கருத்த முடியழகி கார்மேக பொட்டழகி, உ கருவண்டு கண்ணாலே கத்தி போல வெட்டுறியே. ஆழமைக்கிற பொண்ணு அவாடிச்சிட்டால கண்ணு, ஆழமைக்கிற பொண்ணு அவாடிச்சிட்டால கண்ணு, பச்சரிசி பல்லழகி பால் போல சொல்ல அழகி, பச்சரிசி பல்லழகி பால் போல சொல்ல அழகி, நீ சொல்லும் வார்த்தை கேட்டு சொக்கி போய் நிற்கிறனி. ஆழமைக்கிற பொண்ணு அவாடிச்சிட்டால கண்ணு, ஆழமைக்கிற பொண்ணு அவாடிச்சிட்டால கண்ணு.
பக்கா பக்கா பக்க
உங்க வார்த்தையில தானே நாங்க சொக்கி போயிட்டோம்டா. உங்க வார்த்தையில தான் நாங்க சொக்கி போயிட்டோம்.
ஓகே பக்கா.
இந்த பாட்டு பார்த்தீங்கன்னா ஒரு லைவாகவும் இருக்கும் அந்த ராகம்.
நல்லா ராகம் நல்லா இருக்கு.
ஆ, உண்மையா நல்லா பாடிருக்கீங்கண்ணா. நல்லா எழுதிருக்கீங்க.
நல்லா இருக்குங்கண்ணா, நல்லா இருக்கு.
இந்த பாட்டு நாலாவது சினிமா பாட்டுக்கே கொடுக்கலாம்.
ஒரு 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 சினிமா பாட்டுக்கே கொடுக்கலாம். அந்த அளவுக்கு பண்ணிருக்கீங்க.
இந்த பாட்டுக்கு
ஆ.
நான் சூப்பராக இருக்கு, நல்லா இருக்குண்ணா.
எப்படி எழுதிருப்பேன்னு பார்த்துக்க. ஒவ்வொரு பாட்டும் ஒவ்வொரு சிந்தனையில் நான் எழுதுறது. அந்த பாட்டெல்லாம் அது ஒரு லைவான பாட்டு தான், சும்மா அப்படியே இதாக இருக்கும்.
ஆ ஆ.
ஏன்னா அந்த அத்துவான காட்டில் நாங்கள் தனியாக இருக்கிறோம். அந்த நிலையில் எப்படி இருக்கும் அந்த மூமெண்ட்டு பார்க்க முடியும்.
ம் ம்
ம் போட்டுக்கிட்டீங்களா?
போட்டுக்கிட்டேன்.
கொஞ்சம் தண்ணி குடிச்சுக்கோங்க.
இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம்.
கரெக்ட்.
அத்துவானங்காட்டுல ஆள் இல்லாத கூட்டுல அந்த இடத்தில் ஆடி நிற்கிறான் பையன், ஆளு ஒன்று தேடி பார்க்குறான். பொழுது போகும் வேளையில் பொண்ணு ஒன்று தேடுறான், பொண்ணு யாரும் காணவில்லையே, இவன் புத்தி கது எட்டவில்லையே.
சாயங்காலமானதும் சாம கோழி கூவுது, சந்திரனை காணவில்லையே, ஏன் சஞ்சலமும் தீரவில்லையே. பொழுது விடிந்தது பொண்ணு வண்டு பறந்தது, பெண்ணு வண்டு இங்க வல்லையே, எனக்கு பேச துணை யாரும் இல்லையே. ஒத்த பனை மரம் உசலாடி தொங்குறேன், உசரைய தான் வெட்டி போட்டானே, அதில் உடுக்கையும் தான் கட்டி போட்டானே. உடுக்க நேரஞ்சதும் உறிஞ்சி என்ன குளிச்சிடு, உசரைய தான் வெட்டி விடாதே, உனக்கு உறுதுணையா நான் நிற்கிறேன். தன்னானே தானானே தன்னானே தானானே தன்னானே தானா நன்னானே தானே தானா நன்னே தன்னா நன்னானே தானே தானா நன்னே தன்னா நன்னானே.
பக்கா, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
இந்த வீட்டில்
அந்த உடுக்க நிறைஞ்சதுங்க. நீங்க உடுக்க அது என்னது இது?
உடுக்குன்னா பனை மரம் இருக்குதுல்ல, அந்த உடுக்கு கட்டுவாங்க, கல் இறக்குற மாதிரி.
ஆமாங்க. ஓ, கல் அது இது. ஆ, அதுதான் உடுக்கம்பாங்களா?
அந்த உடுக்கு கட்டுனேன், உனக்கு உறுதுணை நான் இருக்கிறேன், என்னை வெட்டாதேன்னு சொல்கிறதுக்கு.
ஆ ஆ.
ஓ!
அந்த மூமெண்ட்டில் பார்த்தீங்களா,
ஓ.
அதான், அதான், அதாங்க.
இதெல்லாம் நான் பயன் கொடுக்குறேன், என் உசரையும் வெட்டிடாத.
ஆ, ஆ. ஆ, ஆ.
அந்த மூமெண்ட் நல்லா ஆழ்ந்து கவனிச்சோம்னா அந்த மூமெண்ட்டு நல்லா
ம். கவனிக்கணும்.
ஆ.
புரியும்.
ஆ, உண்மைங்கண்ணா. உண்மையா நல்லா எழுதிருக்கீங்க.
சின்ன வேணும்.
ஆனா இங்க போதமலையில பனைமரம் வருமா?
அந்த மாதிரி இருக்குதுங்க. அது காட்டு பக்கத்தில் இருக்குது கீழே, அது அதிகம் காய் இல்லை, இருக்கும் வரும்.
ஆ ஆ
எதுவுமே இல்லைனாலும் அண்ணன் கற்பனையில எழுதுவாரு.
நானாக எந்தெந்த மூமெண்ட்டில் எல்லாம் எழுதுவேன். அதுக்கு தான் இந்த ஜீ தமிழுக்கு போகலான்னு சொன்னாங்களா,
சூப்பர்ண்ணே. ஆ.
ஆ.
அந்த ஃபோன் நம்பர் இருந்தால் அட்டாச் பண்ணி போட்டால் எடுத்துக்குவாங்க.
ஓ!
ஜீ தமிழுக்கு திறமை இருக்குது உனக்கு,
ஆ.
ஆ.
பாட்டு எழுதுறீங்க.
இல்ல, ஜீ தமிழ்ல வந்து இந்த பாட்டு போட்டிலாம் பண்றாங்க. ஆனா வந்துட்டு நீங்க வந்து சினிமா பாட்டை தான் பாட சொல்லுவாங்க.
ஆ
இல்ல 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 இல்ல, அப்படிலாம் இல்ல. எழுதி சொ- இல்ல இல்ல அப்படிலாம் இல்ல.
இந்த பாட்டு எழுதி பாடுறதும் பாடலாம். ஆனா வந்துட்டு அவங்க எல்லா
ஆஹா ப
அவங்களுக்கு
ரவுண்டுக்கும் அதே பண்ண மாட்டாங்க.
இல்ல இல்ல, எல்லா ரவுண்டுக்கும் அதே பண்ண சொல்லி இப்போ வந்துருச்சு.
இல்லைப்பா, இல்லை இல்லை
ஆ.
சாமி பாட்டுமே அப்படிலாம் வந்துருச்சு. சாமி பாட்டுக்கு ஒரு ரவுண்டுக்கு நீங்களே.
இல்லை, நாம் எல்லாம் வரும்.
ஆ.
இந்த சொந்தமாக எழுதுனா நம்ம விரும்பி கேட்பாங்க.
ஆ, ஆ.
ஆமா ஆமா ஆமா.
இதை வந்து இதெல்லாம் கேட்டு பாட்டு பாடுறது.
ஏன்னா மத்தத விட எல்லாம் கேட்ட பாட்டுகளா இருக்கும்.
இது நாம் சொந்தமாக எழுதுறது வந்து அவங்க மூமெண்ட்டில் சே தேவைப்படும். சரி, இது எப்படி க கற்பனை பண்ணி எழுதியிருக்கிறாரு, இருந்தாலும் இந்த மூமெண்ட்டுக்கு நல்லா இருக்கேன்னு
ம் ம் ம்.
ஆ.
அது கேட்பாங்க.
இது நீங்க ட்ரை பண்ணிருக்கீங்களா? இப்போ போயிட்டு இருக்கா ஏதாவது?
இதுவும் போகணுங்க, அதுக்கு தான் ஒன்றும் வழி இல்லாத கிடக்குது, எப்படி போகிறதுன்னு தெரியல.
ஐயோ.
சென்னையில தான் இருக்கு ஜீ தமிழ் ஆஃபீஸ்.
ஜீ தமிழ் ஆஃபீஸ் அது ஃபோன் பண்ணி கேட்டேன். இங்கே அஞ்சாவது இருக்குது.
இது இதுங்களா இந்த பில்டிங்?
இல்லைங்க, அந்த அந்த பக்கத்தில் இருக்குது அது ஒரு
ஓ சரி சரி சரி.
ஓ!
பில்டிங்கு.
டீச்சர்லாம் வர்றாங்களா?
வருவாங்க, வந்து ஒரு வாரம் தங்கி இருந்துட்டு போவாங்க, ரெண்டு மூணு நாளைக்கு இருப்பாங்க.
நான்
ஓ!
நான்
அது ரோடு இல்லாதனால கீழே இது பண்ணி.
வாங்க.
வாங்க.
அதான் வாங்க.
வண்டி டீசல் இல்லாம.
திமுக
இப்போ நானு
ஸ்மால் பாய். நீட்ல வீசு கவி. புடிச்சிருந்தா பொழப்பே போயிருக்கும். கொத்து வேண்டாம், நீட்ல வீசு.
ஆ ஆ ஆ,
கரெக்டா கல்லு கிட்ட துருவா விழுகிற மாதிரி. ரொம்ப லாங் போக கூடாது.
ஏய் சூப்பர்ரா.
அப்படி ஓடுறா கவி, ஓடுறா கவி. ஏய் அண்ணா, இவனா கபடி விளையாண்டுக்கிறான்.
அவங்க அடிப்பா.
ரொம்ப நேரம் கையில பால் இருந்தா அவங்க தான் டீம் அவுட்டு.
வை வை வை, டேய் நான் டேய் நான் உங்களுக்காக தியாகம் பண்ணேன்டா.
யாரு எங்கடா பண்ண?
ஏய் காத்தி காத்தி, வேடி எடு எடு, பால் எடுக்கிறதுக்குள்ள ரெண்டு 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 வை.
வரல.
இல்ல பாருங்க பாருங்க.
வரல வரல.
காத்தி காத்தி காத்தி, ஓடு.
கோரி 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 கோரி.
கோரி வின்னு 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 வின்னு.
ஓகே, நன்றி.